பேர் பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நம் மண்ணின் மைந்தர்களான செந்தமிழன் சீமான் அவர்களின் தங்கையாக தமிழ் தேசிய கொள்கையை முன்வைத்து நாகை நாடாளுமன்றத்தின் வெற்றி வேட்பாளராக வலம் வரும் மரியாதைக்குரிய அக்கா கார்த்திகா அவர்களுக்கு ஒரு முறை வாய்ப்பளியுங்கள் அன்பு சொந்தங்களே. ஏனென்றால் நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது. அநேக இடங்களில் காண்கிறோம், நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் சிறு எழுத்துக்களாக காணப்படுகிறது. பிற மொழிகளான ஆங்கிலம், இந்தி, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகள் முதன்மையாக காட்சியளிக்கிறது. ஏன் இந்த அவல நிலை? என்ன வளம் இல்லை என்ற திருநாட்டில் ஏன் வேற்றுமொழியை ஏந்த வேண்டும் நம் அயல்நாட்டில் என்ற கேள்வி எழுகிறது. அதை கருத்தில் கொண்டே நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இன்று களமாடி கொண்டிருக்கிறோம். என் அன்பு உடன் பிறந்தார்களே, நாம் தமிழர் கட்சிக்கு நோக்கம் என்னவென்றால் வென்றெடுக்க வேண்டும் தமிழர் உரிமைகளை, அதை கட்டி எழுப்ப வேண்டும் தமிழ் உலகத்தை என்ற நோக்கத்தோடு அனைவரும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு உடன் பிறந்தார்களே, எந்த லாப நோக்கமும் இல்லை எங்களுக்கு, பொதுமக்களுக்கு சேவை நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை அனைவரும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். மாற்றத்தின் பக்கம் நிற்கிறோம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், அனைவரும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு அரசியல் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அனைவரும் இந்த நாகா நாகை நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளரான மரியாதைக்குரிய அக்கா கார்த்திகா அவர்களுக்கு உங்களுடைய வாக்கை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நம்மிடம் இருந்தது விவசாய சின்னம், அதை தட்டி சூழ்ச்சி பல சதி வேலைகள் செய்து நம்மிடமிருந்து அதை பறித்து கொண்டனர். அதற்கு மாற்றாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் சின்னம் ஒளிவாங்கி சின்னம். ஒளிவாங்கின்னு சொன்னாலே இப்ப உங்களுக்கு பல பேருக்கு புரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் இங்க பின்தங்கி இருக்கு. மைக்குன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியுது. ஒளி வாங்கின்னு சொன்னா எத்தனை பேருக்கு இங்க தெரியும்? ஒளி வாங்கினா மைக்குன்னு எத்தனை பேருக்கு இங்க தெரியும்? யாருக்கு தெரியாது. இப்ப மைக்குன்னு சொன்னாதான் உங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் ஒளி வாங்கி சின்னத்துக்கு வாக்களிங்க. ஒளி வாங்கினா மைக். இந்த ஒரு முறை ஒரு முறை எங்களுக்காக வாக்களியுங்கள் என்னுடன் பிறந்தார்களே. சீமான் தம்பிகளுக்காக வாக்களியுங்கள், மேதகுவே பிரபாகரன் பிள்ளைகளுக்காக வாக்களியுங்கள். அனைவரும் வாக்களியுங்கள். நீங்கள் போடுகிற வாக்கு உங்களுக்காக மட்டுமல்ல, எதிர்காலத்தில் வரும் என்னுடைய பிள்ளைக்கானது, உங்களுடைய பிள்ளைக்கானது, உங்களுடைய பேரங்களுக்கானது, அனைவருக்குமானது. எதிர்காலத்தில் வாழ்வதற்கான வளத்தை மேம்படுத்தி கொடுப்பதற்காக இந்த தேர்தல் களமாக நீங்கள் காண வேண்டும் என் அன்புடன் பிறந்தார்களே. அனைவரும் இந்த நாடை நான் நாகை நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றதை இந்த நேரத்திலே உறுத்தாக கொள்கிறேன்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக்கை ஒழிப்போம், பெண்களுக்கு ஊக்கத்தொகை அளிப்போம். எதுக்கு டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டாங்களா? எங்க ஒழிச்சிட்டாங்க? எல்லாரும் இந்த இங்க கூட ஒயின் ஷாப் இருக்கு, போட்டுட்டு போற வர பொண்ணுங்களை பிடிச்சி கிண்டல் பண்றது, ரோட்லயே படுத்துக்கிறது, பல சிலிமிசங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? யார இதெல்லாம் மழுங்க செய்யறது? எதுக்கு? நீங்க டாஸ்மார்க் கல்லு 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 கடை. அந்த காலத்துல எல்லாம் எங்க தாத்தா முப்பாட்டம் காலத்துல எல்லாம் கல்லு வித்தது. கல்லு போதையா டாஸ்மார்க் நல்லதா? டாஸ்மார்க்கு வந்து சாராயம் உற்பத்தி பண்ற தொழிற்சாலைக்கு நூத்தி ஐம்பது கோடியில ஒரு பாதுகாப்பு இடம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே விவசாயி, என்னுடைய தாத்தன், என்னுடைய அப்பன் விவசாயி, விவசாயி சென்டர்ல போனா அநியாயமா இருக்குது, ஒரு செட்டு இல்ல, மழையில நனைஞ்சு எல்லாம் போய் அங்கேயே முளைச்சு போகுது, வயித்தெரிச்சலா இருக்கு. அதுக்கு இங்க நாதி இருக்கா? அதை போட்டு கொடுக்க இங்க நாதி இருக்கா? கேட்டா எங்களை முட்டாள்னு சொல்றது, காவல்துறை நண்பர்களை வச்சு எங்களை அரெஸ்ட் பண்றது, இதெல்லாம் வந்து நியாயப்படுதா? நாங்க யாருக்காக போராடுறோம்? மாற்றத்தின் பக்கம் நிற்கிறோம். என் அன்பு உடன் பிறந்தார்களே, பெற்றோர்களே, தாய் தங்கையர்களே, மாற்றத்தின் பக்கம் நிற்கிறோம். ஒரு முறை ஒரு முறை விழித்துக் கொள்ளுங்கள், ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பளியுங்கள், ஒரே ஒரு முறை மாற்றத்தின் பக்கம் நில்லுங்கள். நீங்கள் நினைப்பது போல் இது சாதாரண அரசியல் கிடையாது. எது முடியாது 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 என்கிறீர்களோ அதை முடித்து காட்டும் ஆக்கப்பூர்வ சக்தியோடு சீமானின் தம்பிகள் தமிழகம் முழுவதும் வெளிப்படுகிறோம். ஆகவும் நீங்கள் போடுகிற வாக்கு உங்களுடைய எதிர்காலத்தையே மாற்றி அமைக்கும் என்பதை இந்த நேரத்தில் உறுத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அனைவரும் ஒரு இலக்கோடு தன்னுடைய சுய லாபத்திற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒருபோதும் இலவசம் தருகிறோம், எங்களை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மாசம் மாசம் பத்தாயிரம் பணம் போட்டு விடுறேன் அந்த இதெல்லாம் கிடையாது. நாங்க வளத்தை காப்பாத்தி கொடுக்குறோம், அதை வச்சு நீங்க வாழ்ந்து காட்டுங்க அப்படின்னு தான் சொல்றோம். இங்க பாத்தீங்களா இல்லையா, மலை மலையெல்லாம் சுரண்டுறாங்க. இங்க பாருங்க, யாரும் வேடிக்கை பார்த்துட்டு போகாதீங்க, உங்களுக்காக தான் இங்க நின்று கத்திக்கிட்டு இருக்கோம். மலையை சுரண்டுறாங்க, நீர் வளமெல்லாம் அழியுது, நிலவளம் அழியுது, எல்லாமே நாசமாயிடுச்சு. எதுக்கு? ஏன் யாருமே வாழ முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் வந்து ஆக்சிஜனை இப்ப நடமாடுறப்ப ஆக்சிஜனை போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரியில ஆக்சிஜன் போடுவாங்களா, எரிவாயு சிலிண்டர் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு சுத்த வேண்டியதா. அந்த காலகட்டம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக சீமானின் தம்பிகள் இந்த களத்திலே நின்று கத்திக் கொண்டிருக்கிறோம். என்ன அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, விழித்துக் கொள்ளுங்கள், மாற்றத்தின் பக்கம் ஒரு முறை நில்லுங்கள், அனைவரும் ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களியுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க எதெல்லாம் முடியாதுன்னு சொல்றீங்களோ அதை முடிச்சு காட்டும் ஒரு சக்தியோடு தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் வளம் கொண்டு இருக்கிறோம். நாங்கெல்லாம் வந்து காசுக்காக செயல்படுற கூட அமைப்பு அமைப்பு கிடையாது.
ஒவ்வொருவரும் ரத்தத்தை சிந்தி களத்துல நின்றுகிட்டு இருக்கிறோம். எங்க தலைவர் பிரபாகரன் கத்து தந்த கொள்கையை நாங்க முன் வச்சு களத்துல நின்றுகிட்டு இருக்கிறோம். எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அளித்த ஊட்டத்தின் பின்னாடி நாங்க நின்றுகிட்டு இருக்கிறோம். ஆக இந்த சிபிஎம் சிபிஐ மாத்தி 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 இது கம்யூனிஸ்ட் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாத்தி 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 போட்டுக்கிட்டு உங்களே ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் சொல்றாங்க இது கம்யூனிஸ்ட் கோட்டை, இங்க ஒண்ணும் நடக்காது நடக்காதுன்னு. நாங்கள் சொல்றோம், நீங்க நீங்க நினைச்சா உங்களால மாத்த முடியும், கொஞ்சம் வெளில வாங்க, நாங்க வந்து மாற்றத்தின் பக்கம் நிக்கிறோம். ஒரே ஒரு முறை எங்களுக்காக வாய்ப்பளியுங்கள், நாங்கள் வென்று காட்டுவோம். இந்த தமிழ்நாட்டையும் இந்த நாகை நாடாளுமன்ற தொகுதியையும் நாங்கள் மாற்றி காட்டுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு இந்த பாராளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, வருங்காலத்தில் ஒரு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நாம் தமிழர் ஆட்சி மட்டும்தான் தமிழகத்தில் உள்ள அத்தனை தலையாய பிரச்சனைகளுக்குமான ஒரே தீர்வு. தமிழர் யார் என்பதை இந்த நிலத்தில் நிறுவுவோம். பாத்தீங்களா இல்லையா? பல மொழிகள் வந்துருச்சு. ஒரு புரட்சியாளர்கள்லாம் சொல்றாங்க, ஒரு இனத்தை இனத்தை அழிக்கணும்னா முதல்ல அவன் மொழி அழிச்சிடு, அதுக்கப்புறம் அவனோட இனம் தன்னால அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மொழி எழுதிட்டு வருது. சோறுன்னு கேட்டா என்னங்க தப்பு? சோறுன்னு ஹோட்டல்ல போய் யாராவது கேட்பீங்களா? பெட்டு கட்டி கேட்கிற யாரும் சோறுன்னு கேட்பீங்களா? நீங்க போய் கொஞ்சம் ரைஸ் கொடுங்க, கொஞ்சம் சாஸ் கொண்டு வாங்க அப்படின்னு தான் கேட்பீங்க. ஏன்? நம்மளுடைய மொழி என்ன? நம்ம வந்து இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து எவ்வளவு பழமையானவர். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தொன்மை நூலான தொல்காப்பியம் இருக்கிறது, வரலாற்றில் இருக்கிறது, எழுதப்படலையே நண்புடன் பிறந்தார்களே, இருக்கிறது. நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்காதனாலதான் நம்ம இப்படி நின்றுகிட்டு இருக்கிறோம். நீங்க அனைவரும் வரலாற்றை புரட்சி பாருங்க, தமிழ் தேசிய புத்தகத்தை படிங்க, எல்லாரும் மாற்றத்தின் பக்கம் நின்னுங்க. ஒரே ஒரு முறை இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மதுமத போதை, இது ஏதுமற்ற தூய தேசம் படைப்போம். கல்வி, கல்வி கேற்ற வேலை, அதற்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ பெருமைமிக்க வாழ்வு, பயணிக்க சரியான பாதை, தூய குடிநீர், வீடற்ற குடிகள் இல்லை என்ற நிலை உருவாக்குவது, தடையில்லா மின்சாரம், எல்லா வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், கடல் வளம், மலை வளம் அனைத்தையும் காப்பது ஒரே வழிதான் இருக்கிறது. புரட்சி செய்ய புறப்படுகிறோம் மக்களே, ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்களியுங்கள். புரட்சி ஒரு நாள் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோ இலக்கை வென்றாவோ. நாம் தமிழர், நாமே தமிழர். களமாடுவோம், இணைந்து வாருங்கள். அனைவரும் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து இந்த நாகை நாடாளுமன்ற வேட்பாளரை வெற்றி அடைய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.